அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 889 பெருக்கல் 263 கால்குலேட் பண்ணோம்னா 807 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 274. ஏழாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது நண்பா பெருக்கல் முறையில் 523 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணோம்னா 223 321. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 321 நோட் பண்ணிக்கிறோம். 321. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 367. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 367 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணோம்னா 191 941. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 941 நோட் பண்ணிக்கிறோம். 941. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 542. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 542 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணோம்னா 283 466. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 466 நோட் பண்ணிக்கிறோம். 466. அடுத்து பார்த்தீங்கன்னா 783 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 783 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணோம்னா 409 509. இதில் கடைசிக்கு முன்னூறு 509 நோட் பண்ணிக்கிறோம். 509. அடுத்து பார்த்தீங்கன்னா 244 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணோம்னா 127 612. இதில் கடைசிக்கு நம்பர் 612 நோட் பண்ணிக்கிறோம். 612. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 255. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 255 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணோம்னா 133 365. இதில் பார்த்தீங்கன்னா கடைசிக்கு நம்பர் 365 நோட் பண்ணிக்கிறோம். 365. அடுத்து பார்த்தீங்கன்னா 987 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணோம்னா 516 201. இதில் கடைசிக்கு நம்பர் 201 நோட் பண்ணிக்கிறோம். 201. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 035. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 035 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணோம்னா 183 05. இதில் கடைசிக்கு நம்பர் 305 நோட் பண்ணிக்கிறோம். 305. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 585. அஞ்சாம் நம்பர் ஏ போர்லையும் சி போர்லையும் பாஸ் ஆயிருக்கு. 585 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணோம்னா 305 955. இதில் கடைசிக்கு நம்பர் 955 நோட் பண்ணிக்கிறோம். 955. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 949. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 949 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 949 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணோம்னா 496 327. இதில் கடைசி நம்பர் 327 நோட் பண்ணிக்கிறோம். 327. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு 952. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 952 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 952 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணோம்னா 497 896. இதில் கடைசி நம்பர் 896 நோட் பண்ணிக்கிறோம். 896. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு 665. ஆறாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இது பி போலியும் பாஸ் ஆயிருக்கு.
ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 665 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 665 பெருக்கல் 523 இதை கால்குலேட் பண்ணோம்னா 347 795. இதில் கடைசி நம்பர் 795 நோட் பண்ணிக்கிறோம். 795. அடுத்து பார்த்தீங்கன்னா 138 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 138 பெருக்கல் 523 இதை கால்குலேட் பண்ணோம்னா 721 74. இதில் கடைசி நம்பர் 174 நோட் பண்ணிக்கிறோம். 174. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 578. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 578 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 578 பெருக்கல் 523 இதை கால்குலேட் பண்ணோம்னா 302 294. இதில் கடைசி நம்பர் 294 நோட் பண்ணிக்கிறோம். 294. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 205. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 205 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 205 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணோம்னா 107 205. இதில் கடைசி நம்பர் 205 நோட் பண்ணிக்கிறோம். 205. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 910. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 910 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 910 பெருக்கல் 523 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 475 930. இதில் கடைசி நம்பர் 930 நோட் பண்ணிக்கிறோம். 930. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 734. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 734 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 734 பெருக்கல் 523 அதை கால்குலேட் பண்ணோம்னா 383 882. இதில் கடைசி நம்பர் 882 நோட் பண்ணிக்கிறோம். 882. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 889. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லையுமே பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 889 பெருக்கல் 523 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 889 பெருக்கல் 523 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 464 947. இதில் கடைசி நம்பர் 947 நோட் பண்ணிக்கிறோம். 947. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் 274. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும், நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போல ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது 274 பெருக்கல் 523 இதை கால்குலேட் பண்ணோம்னா 143 302. இதில் கடைசிக்கு நம்பர் 302 நோட் பண்ணிக்கிறோம். 302. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 11/6/2024 நிலவரப்படி உள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 12ஆம் தேதி 50 50 98வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட் என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ 1ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 1ஆம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 1ஆம் நம்பர் சி போர்டு வந்து 26 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு. இன்னும் அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா 20 நாள் ஆயிரும். இன்னொரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 9ஆம் நம்பர் சி போர்டில் வந்து 9 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அடுத்தது 3ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 17 நாள் ஆச்சு. மாதம் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 3ஆம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் சி போர்டு வந்து 16 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு அதாவது 24 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாக நண்பா. 24 14 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாக நண்பா. அடுத்தது நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து 10 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். நாலாம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து 5 நாள் ஆச்சு, இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து 9 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா அதாவது மாதத்தில் 14 ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து 4 நாள் ஆச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் சி போல் வந்து 32 நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா அதாவது மாதம் 14,000. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 8 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு மாதத்துல 14 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. அடுத்தது ஒரு அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு 10 நாள் ஆச்சுன்னா அதாவது எத்தனை நாள் ஆச்சுன்னா இன்னும் 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. அடுத்தது 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 3 நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் ரெண்டாம் நம்பர், பி போல் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர், சி போல் நாலாம் நம்பர். அதாவது 2 7 4 இன்றைக்கான வின்னிங் நம்பர். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 734 கொடுத்துருந்தாங்க. ஏ போர்டில் ஏழாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதே நம்பரை ஏசி போர்டில் கொடுத்த நம்பரை தூக்கி இன்றைக்கி பிசி போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சில டைம் பார்த்தோம்னா கொடுத்த நம்பரே திரும்ப ரிப்பீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. அடுத்தது பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் மறுபடியும் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர் 0. அடுத்தது பி போர்டில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர், அடுத்தது நாலாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். இந்த 3 நம்பர்லேருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரலாம் நம்பர், இல்லைன்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.